அடையாளம் தெரியாத சிலரினால் கடுமையாக தாக்கப்பட்டுள்ள வவுனியா மாவட்ட பிரஜைகள் குழுவின் தலைவர் எஸ். தேவராசா வவுனியா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். வவுனியா மாவட்ட பிரஜைகள் குழுவின் தலைவர் நேற்றிரவு ஏழு முப்பது அளவில் தனது வர்த்தக நிலையத்திலிருந்து மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த போது அடையாளம் தெரியாத நால்வர் அவர் மீது தாக்குதல் மேற்கொண்டுள்ளனர். இரண்டு மோட்டார் சைக்கிள்களில் வந்தவர்கள் தன்னை தாக்கி கால்வாயொன்றில் தள்ளிவிட்டு சென்றதாக தேவராசா தெரிவித்தார். தாக்குதலில் கை மற்றும் காலில் காயமடைந்த அவர் நெடுங்கேணி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் மேலதிக சிகிச்சைகளுக்காக வவுனியா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார்.
நான் கடையை பூட்டி போட்டு எனது வீட்டுக்கு மோட்டார் பைக்கில் சென்று கொண்டிருக்கேன். ஆமி கேண்டீன்ல இருந்து அங்கால உள்ள கேம்புக்கு இடப்பட்ட தூரத்தில் நடு மையத்தில் வச்சு ரெண்டு மோட்டார் பைக்கில் வந்தாக்கள். சிவப்பு மோட்டார் பைக்கில் வந்தவர் எனது சைக்கிளை முன்மறையில் மறைச்சது. எனது லைட் வெளிச்சத்தில் நன்றாக தெரிந்தது. மறைத்து அதிலிருந்து பின்னுக்கு இருந்தவர் வந்து அடிக்க, அடுத்த சைக்கிளில் வந்த பின்னுக்கு இருந்தவரும் இரண்டு பேருமா சேர்ந்து இரும்பு கம்பியாலே எனக்கு அடித்து காணிக்கை இழுத்து விழுத்தி போட்டு போச்சினோம். ஆனால் அவர்களை பார்க்கும் அவர்கள் கதைச்ச முறையில் அவர்கள் கொச்சை தமிழில் கதைச்ச ஆக்களாக தான் இருக்கு.
அரசியல் கைதிகளை விடுதலை செய்யுமாறு கோரி வவுனியா மாவட்ட பிரஜைகள் குழுவினால் நாளை ஆர்ப்பாட்டம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிலையிலேயே இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
நேற்றைய தினம் பகல் ரெண்டு மணிக்கு எனது பிரஜைகள் குழுவின் மத்திய குழு உறுப்பினருடன் நாளைய ஜெயக்குமாரி விடுதலை தொடர்பான ஆர்ப்பாட்டம் சம்பந்தமான கலந்துரையாடலை நடத்திவிட்டு சென்றுதான் நான் வீட்டுக்கு சென்றேன். சென்றபோதுதான் இந்த சம்பவம் நடைபெற்றது. இதே நேரத்தில் குறிப்பிட்ட எமது ஆர்ப்பாட்ட நிகழ்வு திட்டமிட்டபடி நாளைய தினம் காலை பத்து மணிக்கு நடைபெற்றே தீரும். இது உறுதி.
சம்பவம் தொடர்பில் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டதை அடுத்து நெடுங்கேணி போலீசார் வைத்தியசாலைக்கு சென்று வாக்குமூலம் பதிவு செய்துள்ளனர். தாக்குதல் மேற்கொண்டவர்களால் தமக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டதாக இது தொடர்பில் தேவராசா போலீசில் செய்துள்ள முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். ஊடகவியலாளர் சுனந்த தேசப்பிரிய தனது டுவிட்டர் இணையதளத்தில் இது தொடர்பில் குறிப்பிட்டிருந்தார். ஐநா மனித உரிமைகள் பேரவைக்கு மனித உரிமைகள் தொடர்பில் இலங்கை உறுதி வழங்கியுள்ள சந்தர்ப்பத்திலேயே மனித உரிமை செயற்பாட்டாளர் ஒருவர் மீது தாக்குதல் மேற்கொண்டுள்ளதாக சுனந்த தேசப்பிரிய தனது டுவிட்டர் இணையதளத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார்.